varagarasi ஒரு டம்ளர்னால் அரை டம்ளர் பருப்பு போட்டுக்கலாம். அது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரே குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் மிளகு, வெந்தயம், சீரகம். கடுகு போட்டுக்கலாம். சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த varagarasiயில் ச சமைக்கும்போது நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஃபுட் எடுத்துக்கோங்க. நமக்கு கொஞ்சம் சாப்பிட்டாவே ரொம்ப வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் எதுவுமே சாப்பிட முடியாத மாதிரி இருக்கும் நமக்கு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி வந்து நான் மிக்சியில் ஆட்டி வச்சுருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலெல்லாம் சாப்பிடும்போது வந்து ஒரு கப்பு கொடுப்பாங்க. அந்த ரைஸ் கூட மிச்சமாக வச்சுருப்பாங்க கொஞ்சமாக. அதுக்கே one fifty one eighty rupees வந்து பில் போடுவாங்க. இது வீட்லேயே நம்ம சமைச்சோம்னா ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் வச்சாவே போதும், வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு குவான்டிட்டி நிறையா கிடைக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயப்பொடி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலையை தூவிடலாம். ஃபைனலாக போட மாட்டேன், ஏன்னா கடைசியாக போடும்போது எங்கள் பொண்ணுக்கு கைக்கு வாய்க்கு கடிக்கும்னு சொல்லிட்டு அவள் சாப்பிட மாட்டாள். அதனால் இதுலேயே நான் வேக வச்சு தான் பண்ண போகிறேன். பாருங்கள், ரைஸ் வேக வச்சாச்சு, சைடில் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரைஸை கொட்டிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், வேக வச்ச சாப்பாடை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா போதும். நமக்கு சூப்பரான varagarasi சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கூட சட்னி வச்சு சாப்பிட்டிங்களா டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks to வாட்சிங்.